மற்ற நாடுகளிடம் கடன் வாங்கி சிக்கி சின்னாபின்னப்பட்டு சீரழிந்து திவாலான நாடுகளை நம் கண்முன்னே இப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இலங்கை, பாகிஸ்தான், வங்கதேசம் என்று இந்தியாவுக்கு மிக அருகில் இருக்கும் நாடுகளிலேயே திவாலான அரசாங்கங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இத்தனையை பார்த்தும் கூட நம் தமிழ்நாட்டில் ஆளும் அரசான திமுக கடனுக்கு மேல் கடன் வாங்கி குவித்துக் கொண்டிருக்கிறது. ஆம், கடந்த 6 மாத காலத்தில் மட்டும் திமுக அரசாங்கம் வாங்கிய கடன் 50,000 கோடி ரூபாய். இன்னும் மார்ச் மாதத்துக்குள் திமுக வாங்க திட்டமிட்டுள்ள கடன் தொகை எவ்வளவு தெரியுமா? 1 லட்சம் கோடி. ரிசர்வ் வங்கி சொன்ன தகவல்கள் தான் இவை. அடேங்கப்பா, திமுகவின் விஞ்ஞான ஊழலை இந்த இடத்தில்தான் நாம் உற்று கவனிக்க வேண்டும். 2021ஆம் ஆண்டில் ஆட்சிக்கு வந்த திமுக 43 மாதங்களில் இதுவரை வாங்கிய மொத்த கடன் மட்டுமே 3,76,700 கோடி ரூபாய். இதுவரை வாங்கி குவித்துள்ள கடனுக்காக மட்டும் ஆண்டுக்கு 63,722 கோடி ரூபாய் வட்டியாக செலுத்த வேண்டும். அதாவது ஒவ்வொரு நாளும் 175 கோடி ரூபாயை நம் தமிழ்நாடு வட்டியாக மட்டுமே செலுத்த வேண்டியிருக்கிறது. ஆளத் தெரியாத இந்த திமுக அரசாங்கம் ஆட்சியை விட்டு போவதற்குள் இன்னும் 1.5 ஆண்டுகளில் எத்தனை லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கப் போகிறதோ என்று இப்போதே மக்கள் வயிற்றில் புளியை கரைக்கிறது. ஆட்சிக்கு வந்த அடுத்த நாள் முதலே எல்லா வகையிலும் மக்கள் மீது வரிச்சுமையை ஏற்றிவிட்டு வருவாய் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. குழந்தைகள் குடிக்கும் பால் முதல் குப்பை வரை எல்லாவற்றுக்கும் வரிக்கு மேல் வரி போட்டு ஏதோ கந்துவட்டிக்காரர்களைப் போல கராராக வசூலித்துக் கொண்டிருக்கும் திமுக எதற்காக இத்தனை லட்சம் கோடிகளை கடனாக வாங்கி குவித்துக் கொண்டிருக்கிறது? ஆனால் இதையெல்லாம் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாமல் பதுங்கிக் கொள்வது, இல்லை என்றால் எதிர்கட்சி தலைவரின் குற்றச்சாட்டை கண்டுகொள்வதில்லை என்று நைசாக நழுவி விடுவது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஒவ்வொருவர் பெயரிலும் 1,20,000 ரூபாய் கடனாக வாங்கப்பட்டிருக்கிறது. இப்போது மீண்டும் மீண்டும் அத்தனை லட்சம் கோடி இத்தனை லட்சம் கோடி என்று வாங்கி குவிப்பது யாருக்காக? அப்படி ஏதாவது சிறப்பு திட்டங்களை வகுத்திருக்கிறதா திமுக என்றால் அதுவும் கிடையாது. பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறோமே என்று அதை தூக்கி கொண்டு வரும். ஆனால் அந்த பணமும் SC/ST மக்களுக்கு ஒதுக்கிய நிதியில் இருந்துதான் மடைமாற்றப்பட்டுள்ளது என்ற உண்மையை நைசாக மறைத்துவிட்டு இந்த கடனையும் பெண்களுக்கு கொடுக்கும் 1000 ரூபாய்க்காகத்தான் என்று வாய்க்கூசாமல் பொய் சொல்லும் இந்த திமுக அரசாங்கம்.
நிதி நிலைமையை சீராக வைக்க என்று சொல்லித்தானே மிகப்பெரிய பொருளாதார மாமேதைகளை எல்லாம் வைத்து குழு போட்டது இந்த அரசு. கடன் வாங்க வேண்டும் என்று பரிந்துரைக்கத்தான் இந்த குழுவா? எதற்காக இவ்வளவு கடன் வாங்கி குவித்துக் கொண்டிருக்கிறது? ஆட்சியை விட்டு போவதற்குள் ஆட்டையை போட்டு விடலாம் என்று திட்டம் போடுகிறதா திமுக? வரிக்கு மேல் வரி போட்டது பத்தாது என்று கடனுக்கு மேல் கடன் வாங்கி தமிழ்நாட்டை கடனாளி ஆக்கத்தான் ஆட்சிக்கு வந்தாரா ஸ்டாலின்? NewsJ செய்திகளுக்காக இணையாசிரியர் மனோஜ்குமார் கோபாலன்.